அத்தியாயம் 355, VIP ஏலம். பாகம் 1. கையேர் தலையை அமைதியாக ஆட்டி, என்னிடம் அசாசின்களின் மகாராணியின் குத்துவாள் இருக்கு. மத்தவன எல்லாம் எனக்கு பயன்படாது. சரியான பொருத்தம் இல்லைன்னா எனக்கு அவசர தேவையும் இல்லை. மத்தவங்களுக்கு முதலிடம் கொடு. நீயும் உனக்கு ஒரு ஆயுதம் வாங்கணும். ஆனா இங்கேயே வாங்கணும்னு அவசியம் இல்லை. மூணாவது மாடியில தேடி பார்க்கலாம் என்றாள். உண்மையிலேயே லாங்ஹோசென் மறுபடியும் புது ஆயுதம் அவசரமா வாங்க வேண்டிய தேவை இருந்தது. இதை நினைச்சதும் அவனுக்கு மனசு கனத்து போச்சு. டெமன் ஹண்டராக ஆனதுக்கு பிறகு அவன் பல நல்ல ஆயுதங்களை உடைச்சுட்டான். இந்த முறை பெரிய கஷ்டப்பட்டு வாங்கின ஒளிரும் புனித ஆயுதமான பிரைட் டிசிப்ளின் அஹ்பாவோவுடனான கடுமையான போரில் நொறுங்கி போச்சு. அவனோட நீலமலை ஒளியின் மலர் ஆயுதமும் அந்த போரில் தூளாகி போச்சு. யாட்டிங்கில் இன்னும் வளர்ந்து கொண்டிருந்தாலும் தற்காலிகமாக அதை உபயோகிக்க முடியாது. அதனால லாங்ஹோசனுக்கு இப்போ எந்த ஆயுதமும் கையில் இல்லை. இப்போ அவங்களோட ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகளை தொட்டிருக்கு. அவங்களோட அடுத்த இலக்கு அந்த சிவப்பு எலும்புக்கூட்டை வீழ்த்துறது. ஆனா ஆயுதம் இல்லாம லாங்ஹோசென் எப்படி சண்டை போடுவான்? அதனால அவனுக்கு முதல் முக்கியமான விஷயம் ஒரு கனமான வாளை வாங்குறது. ஆனாலும் ஒரு வாள் மட்டுமே குறைந்தபட்சம். ஏன்னா அவன் ஒரு தாக்கும் நைட் ஆச்சே. அப்போதான் ஏல அரங்கில் விளக்குகள் மங்கலாகி முழு அறையும் இருட்டில் மூழ்கியது. முன்னர் கூச்சலிட்டு இருந்த ஏல அரங்கு உடனே அமைதியாகியது. இப்படிப்பட்ட முக்கிய ஏலத்தில் கலந்துக்கறவங்க எல்லாம் உயர்ந்த பதவியில் இருக்கவங்க. இங்கேயுள்ள விதிகளை அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஸ்ரீ நு ஒரு ஒலியோடு மேடையில் ஒரு ஒளித்தூண் எழுந்தது. ஒரு சிவப்பு உடை அணிந்த பெண் திடீர்னு அங்கே தோன்றினாள். இந்த பெண்ணை பத்தி சொல்லணும்னா கையேரை போல அழகு இல்லைன்னாலும் முதிர்ந்த பெண்ணின் கவர்ச்சி அவளுக்கு இருந்தது. அவள் புன்னகையை பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது. ஆனா விசித்திரமா அவளை பார்க்கும்போது அவள் நேரடியாக உங்களை பார்க்கற மாதிரி ஒரு உணர்வு வந்தது. அன்பு விருந்தினர்களுக்கு வணக்கம். இந்த மாதத்தின் VIP ஏலத்துக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு உங்களுக்காக பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணியிருக்கோம். எல்லாரும் இன்னைக்கு நல்ல பொருட்களை வாங்குவீங்கன்னு நம்புறேன் என்று அவள் பேசினாள். அவளோட இனிமையான கவர்ச்சியான குரல் லாங்ஹோசனின் மனசை தொட்டது. பின்னால் இருந்து சில விருந்தினர்களின் மூச்சு கனமாகி இருந்தது கேட்டது. இந்த பெண்ணுக்கு ஒரு அரிய மன ஆற்றல் இருக்கணும். மனதை கவர்ற பண்பில் நிபுணத்துவம் பெற்றவளா இருக்கணும் நு லாங்ஹோசென் மெதுவாக கையெழுக்கிட்ட சொன்னான். அவனுக்கு மறுபக்கம் இருந்த சிமா சியான் சிரிச்சுக்கிட்டே, மன ஆற்றல் நிபுணர்கள் அரிது. இவ்வளவு அழகானவங்க இன்னும் அரிது. இந்த அலையன்ஸ் மகா ஏல வீடு நிறைய முயற்சி செஞ்சு உருவாக்கப்பட்டிருக்கு என்றான். ஹான் யோ அவன் கையை தட்டி மகிழ்ச்சியான புன்னகையோடு, என்ன இவளால கவரப்பட்டுட்டியா? அவளை காதலிக்க முயற்சி பண்ண போறியா ன்னு கேட்டான். சிமா சியான் தலையை வேகமாக ஆட்டி, இவள் எனக்கு பிடிச்ச டைப் இல்லை என்றான்.
இப்போ லாங் ஹோசன் ஆர்வமாக, சிமா, உனக்கு எப்படிப்பட்ட பெண் பிடிக்கும் ன்னு கேட்டான். சிமா சியான் வெட்கப்பட்டு புன்னகைச்சு, நீளமான முடி, தூய்மையான இயல்பு, தூய மலர் மாதிரி இருக்கிறவங்க எனக்கு பிடிக்கும் என்றான். இதை கேட்டு எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. சென் இங்கர் அவனுக்கு கொஞ்சமும் மரியாதை கொடுக்காம மெதுவா சிரிச்சுக்கிட்டே, ஏனோ நீ மருந்து பையன் பத்தி பேசற மாதிரி உணர்ந்தேன். வாவ், எதிர்பார்க்கல. நீ உறுதியானவன்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு ஆர்வம் இருக்குன்னு தெரியல என்றாள். பைத்தியம், இந்த ஆணுக்கு ஆண்கள் பிடிக்காது. ஆத்திரத்தில் சிமாவோட குரல் சத்தமாகி சுற்றி இருந்தவங்க திரு திருன்னு பார்த்தாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா ஏல அரங்கு இருட்டாக இருந்ததால் எங்கிருந்து வந்த குரல்னு யாருக்கும் தெரியல. மேடையில் அந்த அழகான பெண் ஒண்ணுமே நடக்காத மாதிரி தொடர்ந்து பேசினாள். நீங்க எங்களோட வேபி ஏலத்தில் அடிக்கடி கலந்துக்கிறவங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா புதுசா வந்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பெயர் ஏ வேயாங். நான் அலையன்ஸ் மகா ஏல வீட்டோட முதன்மை ஏலதாரி. இன்னைக்கு நான் இந்த ஏலத்தை நடத்துவேன். நம்ம விருந்தினர்களை இனி காக்க வைக்காம முதல் பொருளோடு ஆரம்பிக்கலாம் என்றாள். அவள் மேடையின் ஒரு பக்கமாக ஒதுங்க இரண்டு பெண்கள் ஒரு வண்டியை இழுத்து வந்தாங்க. அப்போ ஒரு வெள்ளை உடை அணிந்த ஊழியர் ஏ வெயாங்கிட்ட வந்து அவள் காதில் ஏதோ முணுமுணுத்தான். ஏ வெயாங் அதிர்ச்சியான பார்வை காட்டினாலும் விரைவாக இயல்புக்கு திரும்பி ஒரு சின்ன தலையசைப்பு கொடுத்தாள். முதல் பொருள் மேடையில் வந்து நின்னது. ஏ வெயாங் வண்டியை இழுத்து வருத்தமான பார்வையோடு, அனைவர் கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு தவறு நடந்துடுச்சு. இந்த பொருள் முதல் பொருள் இல்லை, இன்னைக்கு இரண்டாவது பொருள். மத்த பொருட்கள் திட்டமிட்டபடி வரிசையில் வரும் என்றாள். உடனே சலசலப்பு எழுந்தது. ஆனா இங்கே இருந்தவங்க உயர்ந்த நிலையில் இருந்தவங்க. அதனால யாரும் கத்தி திட்டவில்லை. ஏ வெயாங்கோட முகத்துல இருந்த வருத்தம் உடனே புன்னகையாக மாறியது. மன்னிப்பு கேட்கறேன், ஆனா ஒரு நல்ல செய்தியும் இருக்கு. இன்னைக்கு முதல் இடத்துக்கு மாற்றப்பட்ட பொருள் இந்த ஏலத்துல அதிக விலைக்கு போகக்கூடிய, எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். இது மிக அரிய புதையல். எனக்கே இதை வாங்கணும்னு ஆசை இருக்கு. யாராவது எனக்காக இதை வாங்கி கொடுத்தா என் மனசை அவருக்கு கொடுத்துடுவேன் என்றாள். அவளோட இயற்கையான கவர்ச்சியும் மனதை கவரும் ஆற்றலும் 80 விழுக்காடு ஆண்கள் நிறைந்த அரங்கை கவர்ந்தது. இதை கேட்டு சிலர் உண்மையிலேயே இதை வாங்கி அவளுக்கு கொடுக்கறேன்னு கத்தினாங்க. நிச்சயமா இவை வெறும் வார்த்தைகள் தான். அடிக்கடி வரும் விருந்தினர்களுக்கு ஏ வேயாங்கோட முக்கியத்துவம் தெரியும். இளமையாக இருந்தாலும் அலையன்ஸ் மகா ஏல வீட்டில் அவளோட பதவி அசாதாரணமானது. அவள் இந்த பொருளை வாங்கி கொடுத்தவனுக்கு மனசு கொடுப்பேன்னு சொன்னது முதல் பொருளோட மதிப்பு வானத்தை தொடும்னு காட்டியது.
அமர்ந்திருந்த லாங்ஹோசென் மனசுக்குள்ளே, அலையன்ஸ் மகா ஏல வீட்டோட முதன்மை ஏலதாரிக்கு தகுதியானவள். இந்த சில வார்த்தைகளால ஆர்வத்தை தூண்டி முதல் பொருள் பத்தி கற்பனையை ஓட விட்டுட்டாள் னு நினைச்சான். ஏ வெய்யாங் ஒரு அழகான சைகை செய்ய வண்டியை இழுத்து வந்த பெண்ணை அருகில் வரச் சொன்னாள். எல்லாரும் முதல் இடத்துக்கு மாற்றப்பட்ட பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தி பேசும்போதே எனக்கு ஆர்வமா இருக்கு. ஏன்னா இந்த புதையலை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இதுவரை பார்த்ததில்லை. ஆனா இங்கே இருக்கறவங்க போராளியோ பணக்கார வணிகரோ எல்லாருக்கும் இது ஆர்வமூட்டும். இது ஒரு அரிய புதையல் இல்லை, எந்த புதையலை விடவும் விலைமதிப்பு மிக்கது. இப்போ இன்னைக்கு முதல் பொருளை வரவேற்போம் என்றாள். ஷி நு மறுபடி ஒரு ஒளி பளிச்சுன்னு தோன்றியது. இந்த முறை ஒரு மங்கலான பொன்னிற ஒளி. இந்த ஏலத்துக்கு அடிக்கடி வரவங்களுக்கு இது தெரியும். முக்கிய ஏலங்களுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட ஒளி பயன்படுத்தப்படும். ஏ வெய்யாங்கோட வார்த்தைகளும் இந்த ஒளியும் முதல் பொருள் மர்மமானது மட்டுமல்ல, மிக மதிப்பு வாய்ந்ததுன்னு காட்டியது. ஒரு பொன்னிற வண்டியில் பலவிதமான ரத்தினங்கள் தோன்றின. வண்டியை இழுத்து வந்தவங்க முன்னர் இருந்த இரண்டு மரியாதை பெண்கள் இல்லை. ஒரு கருப்பு முடி கொண்ட வெளிப்படையான வெள்ளை உடை அணிந்த பெண் புன்னகையோடு தேவதை மாதிரி நளினமாக இருந்தாள். அவள் முகம் மிகவும் தூய்மையாக இருந்தது. மாறாக அவள் இழுத்து வந்த வண்டி மிகவும் ஆடம்பரமாக அழகான வேலைப்பாடுகளோடு இருந்தது. எல்லாரோட கண்களையும் உடனே கவர்ந்தது. வெளிப்புற அழகில் ஏ வெய்யாங் இந்த வெள்ளை உடை பெண்ணை விட சற்று குறைவாக இருந்தாலும் அவளோட கவர்ச்சியும் ஆளுமையும் அதை ஈடு செய்தது. மேடையில் இரண்டு பெண்களும் ஒரு ரோஜாவும் லில்லி மலரும் பக்கத்துல நிக்கற மாதிரி இருந்தாங்க. அவங்களோட அழகு முழு பார்வையாளர்களையும் உணர்ச்சிவசப்படுத்தியது. சிமா சியான் கண்களை அகலமாக விரிச்சு அந்த வெள்ளை உடை பெண்ணை மலைச்சு பார்த்தான். முழு அதிர்ச்சியில் இருந்தான். அவன் மட்டுமல்ல, 21வது பொது தர டெமன் ஹண்ட் அணியில் இருந்த மத்தவங்களும் இந்த காட்சியை பார்த்து பேச்சு மூச்சு இல்லாம நின்னாங்க. ஹான் யூ மெதுவா, சிமா, இதுதான் நீ சொன்ன தூய மலர் டை பெண்ணா? ன்னு கேட்டான். அது இல்லை. வாவ் வாவ், இதுதான். இவள்தான் என் மனசுல இருக்கற காதலி. நான் கனவு காண்றேனா? ஹான் யூ, சீக்கிரம் என்னை ஒரு கிளு கிளு என்றான். ஹான் யூ அவன் காலை வேகமாக கிள்ளினான். சிமாவுக்கு வலிச்சாலும் அவன் முகத்துல இன்னும் ஆர்வம் அதிகமாச்சு. இது உண்மை, உண்மை. யாரும் என்னை தடுக்க முடியாது. இந்த பெண் என்னோடவள். நான் முழு பலத்தோடு அவள் மனசை வெல்வேன் என்றான். அப்போ லின் சின் ரகசியமாக கீழே போயிட்டு திரும்பி வந்து உட்கார்ந்தான். சிமாவோட ஆர்வமான தோற்றத்தை பார்த்து குழப்பமாக, இந்த முறை என்ன ஆச்சு சிமா? ன்னு கேட்டான்.
சென் இங்கேர் மெதுவா சிரிச்சு, இவன் உணர்ச்சி வசப்பட்டிருக்கான். அவனோட இலக்கு மேடையில் இருக்கிற அந்த தூய மலர் பெண்ணாம் என்றாள். லின்சின் திகைச்சு, சிமா, நீ கனவு காண்றியா? அந்த பெண் யாருன்னு உனக்கு தெரியுமா? ன்னு கேட்டான். சிமா சியான் குழப்பமாக லின் சினை பார்த்து, நான் எப்படி கனவு காண்பேன்? நீ என்னை யாரையாவது விட குறைவுன்னு நினைக்கறியா? ன்னு கேட்டான். லின் சின் சிரிச்சு, அதை உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அந்த பெண்ணை பதவி மட்டும் வச்சு கவர முடியாது. அவளுக்கு உன்னை பிடிச்சாதான் உபயோகம். 9வது படியில் இருக்கிற பலசாலியா இருந்தாலும் பயனில்லை என்றான். லாங்ஹோசென் இருமி, ஏலம் முடிஞ்சதுக்கு பிறகு இதை பத்தி பேசலாம். இப்போ பொருளை பாருங்க. இந்த பொருள் நம்முடையதுதானே? ன்னு கேட்டான். லின்சின் மெதுவா தலையசைச்சு, ஏலங்களில் முதல் பொருளும் கடைசி பொருளும் தான் அதிக கவனத்தை ஈர்க்கும். முதல் ஏலத்துல யாரும் பணம் செலவு செய்யாம இருப்பாங்க, முழு வாங்கும் சக்தி இருக்கும். கடைசி பொருள் பொதுவா ஒரு நல்ல பொருளா வைக்கப்பட்டிருக்கும். நான் முதல் இடத்தை தேர்ந்தெடுத்தது நம்ம பொருளோட மதிப்பை தெரிஞ்சு இன்னைக்கு நம்ம பட்ஜெட்டை முடிவு செய்யத்தான். ஏ வெய்யாங்கோட சிறந்த கையாளுதலும் ஃபெங்லிங்கேர் கொடுத்த உதவியும் இருக்கு. இதனால வானத்தை தொடர விலை கிடைக்காம இருக்கவே முடியாது, ஹே ஹே என்றான்.